பாரதி சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. என்ன காரணம்னு தெரியல, விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது, பார்க்குறதுக்கே கஷ்டமாக இருக்குன்னே சொல்லலாம். பார்க்குறதுலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். நம்ம குட்டி ஆதிக்கிட்ட மித்ரா வந்து தேவையில்லாமல் அவரெல்லாம் உன்னோட அப்பா இல்லைங்கிற மாதிரி சொல்லிட்டு போகிறத நம்ம அலமேலு பாட்டி வந்து பார்த்துட்றாங்க. என்னடா நீ இப்படி பேசிகிட்டு இருக்க, அவர் தாண்டா அவனோட அப்பா, அவர் பழசெல்லாம் வந்து மறந்துட்டாரு, இது மித்ராக்கு வந்து தெரியாது, மித்ராக்கும் ஆதிக்கும் இப்போ தானே வந்து ஒரு ரெண்டு மூணு வருஷமாக தெரியும், அப்படி இருக்கும்போது எங்களுக்கு ஆதி எத்தனை வருஷமாக தெரியும், அவன் மேலே பேசிகிட்டு இருக்கா தங்கம், உனக்கு என்ன தெரியும், நான் சொன்னால் நம்புவல்ல அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல இது யார்கிட்டையும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு சத்தியம் வந்து வாங்கிட்டாங்க. சத்தியம் வாங்கினதையும் மறந்துட்டு அப்பா கிட்ட வந்து எல்லாத்தையும் வந்து சொல்கிறதுக்காக குட்டி ஆதி வந்து போயிட்டுருக்காங்க. அப்பா அப்பா நீங்கள் தான் என்னோட சொந்த அப்பாவா அலமேலு பாட்டி வந்து சொன்னாங்க. என்னடா சொல்கிற அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே வந்து நடந்த உண்மையெல்லாம் வந்து சொல்லி முடிச்சிடுறாங்க. என்னடா அது, அப்போனா அதனால தான் பாரதிக்கும் எனக்கும் உள்ள அன்பு பாசம்லாம் கடலளவு பெருகி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேஷுவலாக வந்து வராங்க. சரிடா நீங்கள் பொம்மையெல்லாம் வச்சு விளாண்டுட்டுருங்க, நான் போய் பாட்டியை பார்த்துட்டு வந்துடுறேன்னு தமிழ் மாட்டுக்கும் கேஷுவலாக வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. என்ன பாட்டி நீ மட்டும் அவசரப்படாமல் இருந்திருக்கலாம்ல, எதுக்கு எல்லாத்தையும் சொன்ன? ஏண்டி மித்ரா வந்து ஆட்டத்தை வந்து திசை திருப்பணும்னு சொல்லிட்டு எல்லா உண்மையும் வந்து மாற்றி மாற்றி வந்து குட்டி பையன்கிட்ட சொல்லிட்டு இருக்கிறப்ப நம்ம அதை தவிடுபடியாக்கணுமா இல்லையா? அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நம்ம தான் நல்ல விதமாக நம்ம பையனை வந்து பார்த்துக்கணும். அதுக்காக தான் பேரங்கிட்ட உண்மையை தான் சொன்னேன். அவன் எல்லார்கிட்டையும் வந்து தம்பட்டம் அடிச்சிருவான், நிச்சயம் அடிக்க மாட்டான், என்கிட்ட சத்தியம் வாங்கியிருக்கான் அப்படின்னு சொன்னோன்னே, ஓ தம்பி செய்கிற சத்தியம்லாம் உண்மை நம்புறியா, சத்தியம்னா அவனுக்கு என்ன அர்த்தம்னு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே, அச்சச்சோ ஆமாம் இல்லை யார்கிட்டையும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லி சத்தியம் கேட்டால் அவன் எல்லார்ட்டையும் வந்து சொல்லிட்டானா என்ன பண்ணுறதுங்கிற மாதிரி யோசிக்கும் போது கதவை தட்டுறாங்க. போய் போய் பாரு, உன் பேரன் எல்லார்கிட்டையும் எல்லாத்தையும் சொல்லியிருப்பான், திறந்து பார்த்தா ஆதி அப்பா கூட வந்து நிற்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே லைட்டாக திறந்து பார்க்குறாங்க. ஆதி வந்து கேஷுவலாக வேற எங்கேயோ பார்த்துட்டு இருக்காரு. பார்த்துட்டு இருக்கிறப்ப, ஏய் நீ சொன்னது கரெக்டு தான் தமிழ், வந்திருக்கிறது நம்ம ஆதி தான் அப்படின்னு சொன்னோன்னே ஆதி மாட்டுக்கு உள்ளே வந்து வராங்க. நீங்கள் குட்டி பையன்கிட்ட சொன்ன விஷயம்லாம் உண்மையா? இல்லை அவன் என்ன சொன்னான்னு தெரிஞ்சுக்கலாமா? நான் தான் அவனோட அப்பா, அஞ்சு வருஷம் நான் நடந்ததெல்லாம் மறந்துட்டேன், அதனால தான் நான் ஏதோ ஒரு விஷயத்தை தேடிக்கிட்டு இருக்கேன், அந்த தேடுற விஷயமே என்னோட சொந்த குடும்பமாமே அப்படின்னு சொன்னோன்னே தமிழ் விழுந்து விழுந்து சிரிக்கிறாங்க. அந்த இடத்துல என்ன பாட்டி நான் உங்ககிட்ட பேசுகிறதெல்லாம் வந்து உண்மையான்னு கேட்டுட்டு போகலான்னு வந்தா அங்கே என் பொண்ணு வந்து சிரிச்சுக்கிட்டு இருக்கா, சொல்லுமா பாட்டி தான் ஏதோ சொல்லிகிட்டு இருக்காங்கன்னா நீ கூட வந்து மறைப்பியா சொல்லுமாங்கிற மாதிரி அந்த இடத்துல தன்னோட பொண்ணுக்கிட்ட வந்து கேட்குறாங்க. இதுக்கு நான் வந்து பதில் சொல்கிறத விட பாட்டி தான் புத்திசாலித்தனமாக வந்து பதில் சொல்லுவாங்க. என்னது புத்திசாலித்தனமாவா? கேட்டால் அதை சொல்லணும், நீ சொல்கிறதெல்லாம் பார்த்தா சமாளிக்க போகிறாங்களா? அச்சச்சோ ஆதி ஒரு பக்கம் வந்து எனக்கு என்னென்ன செய்யணுமோ அதை சிறப்பாக வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கான். இன்னொரு பக்கம் நம்ம தமிழ் கூட அதை தான் வந்து சொல்லிகிட்டு இருக்கா. என்னால் புரிஞ்சிக்கவே முடியலையேன்னு சொல்லி அந்த இடத்துல நானே சொல்கிறேன்ப்பா, மித்ரா இருக்கால்ல, எல்லாம் அவளால் வந்துச்சுப்பா. என்ன சொல்கிறீங்க? மித்ரா என்ன சொன்னா? அவள் நடந்துக்கிறதே சரியில்லைப்பா. அவள் வீட்டில் இருந்துக்கிட்டு நான் என்னென்னமோ சொல்கிறேன்னு நினச்சி நீ சங்கடப்படாத. மித்ரா ஆதி பக்கத்தில் உட்காந்து என்னென்னலாம் தெரியுமா சொன்னா சொன்னா கலகம் மூட்டுற மாதிரி ஆயிடும்பா, அது என் வயசுக்கு நல்லதுக்கு இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. நான் ஒன்று சொல்லுவேன், அதை குட்டி ஆதி வந்து உன்கிட்ட ஒன்று சொன்னான், நீ பதிலுக்கு என்கிட்ட கேட்குற. இது எதுக்காக சொன்னேன்னு சொல்லி நான் ஒரு விளக்கத்தை சொன்னா நீ மித்ரா கிட்ட போய் கேட்ப, அது சரி வராதுப்பா, சுற்றி சுற்றி வந்து நம்ம தான்ப்பா வந்து அசிங்கப்படணும், அதனால் விட்டுருப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாத்துக்கும் காரணம் இருக்குது, தயவு செஞ்சு சொல்லுங்கள். நான் ஒன்றும் குட்டி ஆதி மாதிரியெல்லாம் எல்லாருக்கிட்டையும் எல்லாத்தையும் சொல்ல மாட்டேன். சரிப்பா. மித்ராவும் நம்ம ஆதித்யாவும் ஒரு இடத்துல வந்து உட்காந்துருந்தாங்க. சரி, எனக்கு உங்களை சுத்தமே வந்து பிடிக்கவே இல்லைன்னு நம்ம குட்டி ஆதி ஃபஸ்ட்டு எடுத்தோன்னு சொல்லியிருக்கான் மித்ரா கிட்ட. அப்புறம் மித்ரா எதுக்குடா என்ன பிடிக்கல, நீங்கள் தான் எங்கள் அப்பா பக்கத்தில் உட்காந்தீங்களே அதனால பிடிக்கவே இல்லைங்கிற மாதிரி சொன்னோன்னே மித்ராவும் அமைதியாக தான் இருந்திருக்கா. ஆனால் நம்ம குட்டியாதி வந்து செமையாக வந்து திட்டிட்டானா என்ன ஏதுன்னு தெரில. உடனே எல்லா உண்மையும் போட்டு உடச்சிட்டா. அவர் என்னோட வீட்டுக்காரரா, நீங்கள் நினைக்கிற மாதிரி உன்னோட அப்பாலாம் இல்லைன்னு தெரிஞ்சு சொன்னாலா இல்லை வேணும்னு சொன்னாலான்னு எனக்கு தெரியாதுப்பா, இதை நான் கேட்டுட்டேன், அவன் மூஞ்சியை தூக்கி வச்சுட்டு போயிட்டான். நீங்கள் எல்லாரும் சேர்ந்து மூணு மாதம் வரைக்கும் இங்கே இருக்கணுங்கிறதுக்காக தானே கூட்டிகிட்டு வந்தீங்க. ஆனால் மித்ரா எதுக்காக இப்படி சொன்னான்னு தெரியல, அவன் மனசு ரொம்பவே வந்து கஷ்டப்பட்டுருச்சு. சரி, இந்த விஷயம்லாம் மித்ராக்கு தெரியாது, நீ எல்லா விஷயத்தையும் மறந்துட்ட, அவர் தான் உன்னோட அப்பான்னு சொல்லி நான் சொன்ன சத்தியம் வாங்கிட்டு அவனுக்கு சக்தியன்னாலே என்னன்னு தெரியல போல, அவன் உன்கிட்ட வந்து முதல்ல வந்து சொல்லிட்டான். இது எல்லாத்துக்கும் நான் தான்ப்பா காரணம், யார்கிட்டையும் எந்த உண்மையும் சொல்லிடாதப்பா அப்படின்னு சொன்னோன்னே அமைதியாக வந்து இருக்காங்க அந்த இடத்துல ஒட்டுமொத்த குடும்பமும். சரிங்க, நான் கூட என்னமோ ஏதோ நினச்சிட்டேன், மித்ரா கிட்டலாம் எதுவும் கேட்காத, அவள் ஏதோ ஒரு கோவத்தில் கூட சொல்லியிருக்கலாம்ல, எத்தனை நாளைக்கு தான் அவள் உன்னை விட்டு கொடுத்தே போவா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல என்னென்னமோ சொல்லி சமாளிக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த அக்கா சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க. என்ன நீங்கள் சொல்கிறீங்க, அவள் சிரிச்சுக்கிட்டு இருக்கா? அதாவது எவ்வளவோ விஷயங்கள் நடந்திருக்குல்ல, இது எல்லாத்தையும் கரெக்டாக கோர்வையில் வந்து கொண்டு வந்து வச்சுருக்கேன்ல, அதனால இவ சிரிக்க தான் போகிறா. நான் என்னத்தை சொல்கிறது, உன்கிட்ட ஒன்று சொல்லணும், அவகிட்ட ஒன்று சொல்லணும், அதுக்கப்புறம் திருப்பி நீ ஒன்று வந்து கேட்டேன்னா நான் வேற ஒன்று சொல்லணும். என்ன சொல்ல வரீங்க? அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, பாரதி வந்துட போகிறாப்பா, அப்புறம் திருப்பி முதலேருந்து நான் வேறு ஏதாவது ஒன்று சொல்ல போகிறேன், போயிட்டு வாப்பான்னொன்னே சரி பாட்டி நான் பார்த்துக்கிறேன்னு நம்ம ஆதி மாட்டுக்கும் போகிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். எபிசோட் ரொம்ப சூப்பராக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.